வணக்கங்க. நாங்கள் இந்த வருஷம் தோட்டத்தில் கரை போடலாம் அப்படின்னு ஜேசிபி வர சொல்லியிருந்தாங்க. ரொம்ப வருஷம் ஆச்சுங்க கரை போட்டு. அதனால கரையெல்லாம் அழிஞ்சிருச்சு. மழை காலத்துக்கு முன்னாடியே போட்டால் தான் கரை போட முடியும். மழை பெஞ்சிருச்சுன்னா வண்டி உள்ளே வர முடியாதுங்கிறதுனால இப்பயே போட்டலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோங்க. ஃபஸ்ட்டு கரை போடும்போது பாதைக்கு மேலே ரொம்ப உயரமாக போட்டுட்டோங்க. திரும்ப இன்னொரு தடவை சரி பண்ணுற மாதிரி ஆயிக்கிச்சு. அதை முன்னாடியே எவ்வளோ கரை போடணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணாதனால தப்பாயிருச்சுங்க. அதனால ஜேசிபியோட டைமும் அதிகமாயிருச்சு. எங்கள் ஊரில் ஜேசிபிக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்ங்க. அது இல்லாமல் படிக்காசுன்னு சொல்லி ஐநூறுரூபா போட்டிருந்தாங்க. எனக்கு அது தெரியாமல் நாங்கள் அப்படியே காசை கொடுத்துட்டோம். ஆனால் அதை வந்து பிடிச்சிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாள் முழுவதும் வேலை செஞ்சால் தான் ஐநூறுரூபா படிக்காசு கொடுக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பாதி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இது புது அனுபவமாக தாங்க இருந்துச்சு. நான் இனிமேல் தான் புதுசு புதுசாக ஒன்னொன்னையும் கற்றுக்கிட்டே வர்றாங்க. இந்த குழி வந்து நாங்கள் பைப் லைன் போடுறதுக்காக தோன்றிக்கிறோங்க. பொதுக்கேணியிலேருந்து நாங்கள் பைப் லைன் மூலமாக தான் தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் அது மேலால் இருந்துச்சு. சரி, எல்லாத்துக்கும் டிஸ்டர்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால குழி தோண்டி ஆழமாக போட்டோம்னா டிஸ்டர்பாக இருக்காது, வண்டி போகிறதுக்கோ டிராக்டர் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்குன்னு போட்டிருந்தாங்க. இப்போ ஜேசிபி இடிச்சுக்கிட்டு இருக்க இந்த செட்டப் வந்து பயோகேஸுக்காக நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்டதுங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால எங்களால் இடிக்க முடியல. சரி, ஜேசிபி விட்டு இடிச்சிடலாம் அப்படின்ட்டு இடிச்சிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆழமாக இருக்குது குழி. எவ்வளோ சாணி தான் போட்டு நிறைச்சாங்க அப்படின்னு தெரியலங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் தோட்டம் வச்சிருக்கவங்க எல்லாருமே மாடு வச்சிருப்பாங்க. அப்போ பயோகேஸ் போடுறதுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருந்துச்சுங்க. இது போட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா யூஸே இல்லாமல் தாங்க இருந்துச்சு. இந்த இடம்லாம் வேஸ்ட்டாக இருக்குது. இதை இடிச்சிட்டு மண்ணை கொட்டிட்டு நிறைய செடி மரம்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இதை இப்போ இடிச்சுக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பெரிய குழி பாருங்க, ரொம்ப ஆழமாக இருக்குது. இந்த பயோகேஸ் யூஸ் பண்ணும்போது குளிக்கிறதுக்கு தண்ணி கூட நாங்கள் கேஸில் காய வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அத்தை சொன்னாங்க. இந்த குழியை மூடுறதுக்கு மட்டுமே நாலு யூனிட் மண் தேவைப்படுச்சுங்க. மண் எங்களோட கிணத்து மண்ணே இருந்ததுனால அப்படியே கிணத்து மண்ணையே ஓட்டிக்கிட்டாங்க. ஒரு டிராக்டர் மண் அடிக்கிறதுக்கு முந்நூறுரூபா போட்டாங்க. இந்த குழிக்கு மண் நிறச்சிட்டு அதுக்கப்புறம் மாட்டுக்கடுத்தரைக்கும் மண் அடிச்சிட்டோங்க. ஏன்னா மழை பெஞ்சதுன்னா மாடு நிற்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, ஈரமாக இருக்குது அப்படின்ட்டு இந்த மண்ணையே அடிச்சிட்டோம்னா கேணி மண்ணுங்கிறதுனால நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இந்த மண்ணையே போட்டு விட்டாச்சுங்க. பயோகேஸ் போட்ட குழியை நிறச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் மண்ணையும் நிறச்சி வச்சுருந்தாங்க. மழை பெஞ்சா இன்னும் அந்த குழியில் உள்ள மண் இறங்கும். அதனால அந்த இடத்துல கொஞ்சம் மண்ணை கொட்டி வச்சுருந்தாங்க. இதுவும் கொஞ்சம் இடம்லாம் கொஞ்சம் காலியாக கொஞ்சம் கீழே தள்ளி இருந்துச்சு. அதனால சரி இதுலேயும் ஓர்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மண்ணை நிறைய ஓட்டிட்டோங்க. இதை மாட்டுக்கடுத்தரைக்கு ஓட்டுன இடங்க. இது நல்லா நிறவிட்டாங்க புதுசாக. மழை வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேலையெல்லாம் செஞ்சு வைக்கலான்னு தாங்க செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் மழை தான் வர்ற மாதிரியே தெரியலங்க. வீட்டுக்கு முன்னாடி பின்னாடின்னு எங்கெல்லாம் குழி இருந்துச்சோ அங்கேயெல்லாம் மண்ணை கொட்டி நிரவியாச்சுங்க. இன்னும் இப்படி நாலஞ்சு வருஷத்துக்கு எதுவும் பண்ண தேவையில்லைங்க, இதுவே போதும்னு நினைக்கிறேங்க. மொத்தம் இருபத்தி ஆறு லோடு அடித்தோங்க டிராக்டரில்.
எங்களுக்கு இருபத்தி ஆறு லோடுங்க. பொது பாதைக்கு ரெண்டு லோடு கட்ட சொன்னாங்க. அதுக்கும் சேர்த்து மொத்தம் இருபத்தி எட்டு லோடு அடித்தோங்க. அது இல்லாமல் மண்ணள்ளி போடுறதுக்கு ஜேசிபி எட்டு மணி நேரம் ஓடி இருந்துச்சுங்க. மொத்தம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா வந்துச்சுங்க. பிடிச்சிட்டு கொடுக்கலான்னு சொன்னாங்க. எனக்கு அது தெரியாமல் நான் அப்படியே கொடுத்துட்டேங்க. டிராக்டருக்கு எப்போவுமே லோடு கணக்கா இல்லை நாள் கணக்கா அப்படின்னு பேசி தான் கொடுப்பாங்களாம். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாமல் நாங்கள் அப்படியே கொடுத்துட்டோங்க. சில விஷயங்களை அனுபவத்துலேருந்து தான் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத நான் இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க. நீங்கள் இது மாதிரி அனுபவத்தில் கற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.